வணக்கம். நாம எல்லோருமே குற்றவியல் சட்டம் பத்தி ஒரு அடிப்படை நம்பிக்கையில தான் இருக்கோம். அதாவது குற்றம் நிரூபிக்கப்படும் வரைக்கும் எல்லோருமே நிரபராதி அப்படின்னு. ஆனா சில நேரங்கள்ல சட்டம் இதையே தலைகீழா மாத்தி நீங்க நிரபராதி இல்லைன்னு நிரூபிக்கிற வரைக்கும் நீங்க குற்றவாளியா கருதப்படுவீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ரொம்பவே பயங்கரமான ஒரு சூழல் அது.
இந்த ஒரு கருத்தை மையமா வச்ச ரிவர்ஸ் ஓனர்ஷிப் கிளாசஸ் பத்தி தான் நம்ம இன்னைக்கு விரிவா அலச போறோம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது சட்டத்தின் ஒரு அடிப்படை தூணையே ஆட்டி பாக்குற விஷயம். சாதாரணமா ஒரு குற்றத்தை செஞ்சாங்கன்னு சந்தேகமே இல்லாம நிரூபிக்க வேண்டிய பாரம் வந்து அரசு தரப்பு மேலதான் இருக்கும்.
ஆமா, அதான் ப்ராசிக்யூஷன்ஸ் பர்டன்னு சொல்லுவோம்.
கரெக்ட். ஆனா இந்த Reverse Onus விதிகள் அந்த பாரத்தை அப்படியே தூக்கி குற்றம் சாட்டப்பட்டவர் மேல வைக்குது. அவரால தன்னை நிரபராதின்னு நிரூபிக்க முடியலைன்னா தண்டனை நிச்சயம்.
அப்போ இந்த விவாதத்தை சரியா புரிஞ்சுக்க நாம ஆரம்பத்திலிருந்து போலாம். இந்த கட்டுரை நிரபராதி என்ற அனுமானத்தை, அதாவது Presumption of Innocence, குற்றவியல் சட்டத்தோட தங்க இழை இல்லனா கோல்டன் த்ரெட் அப்படின்னு சொல்லுது. அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
அதுதான் குற்றவியல் நீதியோட ஆன்மாவே. வூல்மிங்டன் எதிர் டிபிபி அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற வழக்குல தான் இந்த வார்த்தை வந்தது.
ஓ, அந்த வழக்குலையா?
ஆமா. குற்றவாளியின் குற்றத்தை நிரூபிக்க வேண்டியது அரசு தரப்பின் கடமை என்பதுதான் இந்த சட்டத்தின் ஊடே ஓடும் ஒரு தங்க இழை அப்படின்னு சொல்லப்பட்டது. இதோட நோக்கம் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது.
என்ன நோக்கம்?
அதிகாரத்தை சமநிலைப்படுத்துவது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு பக்கம் அரசாங்கம், அதோட போலீஸ், வக்கீல்கள்னு ஒரு பெரிய படை.
அவங்க கிட்ட எல்லா வளங்களும் இருக்கு.
இன்னொரு பக்கம் ஒரு தனிநபர். இந்த சமமற்ற போட்டியில தனிநபரை பாதுகாக்கிற ஒரு கவசம்தான் இந்த நிரபராதி என்ற அனுமானம்.
ஓகே, அப்போ இது வெறும் சட்ட விதி மட்டும் இல்ல, இது ஒரு பாதுகாப்பு கவசம். ஒரு நிரபராதி கூட தப்பா தண்டிக்கப்படக்கூடாதுங்கிற கொள்கையின் அடிப்படையில இது இயங்குது இல்லையா?
மிகச்சரி. ஒரு குற்றவாளி தப்பிக்கிறது கூட பரவாயில்ல, ஆனா ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுவது ஒரு சமூகத்துக்கே அவமானம்.
சரிதான்.
அந்த தவறு நடக்காம பாதுகாக்கிறது தான் இந்த தங்க இழை. அரசு தன்னோட வேலைய சரியா செஞ்சு சந்தேகத்துக்கு இடமில்லாம குற்றத்தை நிரூபிக்கிற வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு மதிப்புக்குரிய குடிமகனாவே கருதப்படணும்.
அந்த தங்க இழைங்கிற கருத்து ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா நீங்க அனுப்புன கட்டுரை சொல்லுது, சில நேரங்கள்ல சட்டம் இந்த இழைய அறுத்து எரிஞ்சிடுதுன்னு. அது எப்படி சட்டப்பூர்வமா சாத்தியமாகுது? இந்த Reverse Onus நடைமுறையில எப்படி வேலை செய்யுது?
இங்கதான் விஷயமே சிக்கலாகுது. கட்டுரையில சொல்ற மாதிரி இரண்டு விதமான ஆதார பொறுப்புகள் இருக்கு. இத புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே தெளிவாயிடும்.
சரி, என்ன அது?
முதல் வகை சான்று பொறுப்பு, அதாவது எவிடென்ஷியல் பர்டன். இது கொஞ்சம் லேசானது. இதுல குற்றம் சாட்டப்பட்டவர் நான் நிரபராதி அப்படின்னு முழுசா நிரூபிக்க வேண்டாம்.
அப்போ என்ன செஞ்சா போதும்?
அரசு சொல்ற கதையில ஒரு நியாயமான சந்தேகத்தை விதைச்சா போதும்.
ஒருவேளை இப்படி நடந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு மாற்று சாத்தியத்தை கோர்ட்டுக்கு முன்னாடி வச்சா போதும்.
ஓகே, அப்போ அவர் ஒரு சந்தேகத்தை மட்டும் கிளப்பி விட்டா போதும். அதுக்கப்புறம் மறுபடியும் பந்து அரசு தரப்பு கோர்ட்டுக்கு போயிடும். அவங்க தான் அந்த சந்தேகத்தையும் தாண்டி குற்றத்தை நிரூபிக்கணும், சரிதானே?
அதேதான். ஆனா ரெண்டாவது வகைதான் ரொம்ப ஆபத்தானது. அதுதான் நிரூபண பொறுப்பு, அதாவது பெர்சுவேசிவ் பர்டன்.
இதுதான் உண்மையான Reverse Onus.
ஆமா, இந்ததான் விளையாட்டு தலைகீழா மாறுது. அரசு தரப்பு குற்றத்தோட அடிப்படை உண்மையை மட்டும் நிரூபிச்சா போதும். உதாரணத்துக்கு, உங்க கார்ல இருந்து போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதுங்கிறத மட்டும் அவங்க நிரூபிப்பாங்க.
ஒரு நிமிஷம், இதுதான் ரொம்பவே குழப்பமா இருக்கு. அவங்க பொருள் அங்க இருந்துச்சுன்னு மட்டும் நிரூபிச்சா போதுமா? அதுக்கப்புறம் என்ன நடக்கும்?
அதுக்கப்புறம் மொத்த பாரமும் குற்றம் சாட்டப்பட்டவர் மேலதான். அந்த பொருள் என்னுடையது இல்ல, அது எப்படி அங்க வந்ததுன்னே எனக்கு தெரியாது, எனக்கு எந்த கெட்ட நோக்கமும் இல்ல அப்படின்னு அவர்தான் நிரூபிக்கணும்.
சும்மா சொன்னா போதுமா?
வெறும் வாயால் சொன்னா போதாது. அத நிகழ்தகவுகளின் அடிப்படையில், அதாவது நான் சொல்றதுதான் நடந்திருக்க அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீதிமன்றத்தை நம்ப வைக்கணும்.
இதுல இருக்கிற பெரிய ஆபாயம் என்ன?
இதுல இருக்கிற மிகப்பெரிய அபாயம் என்னன்னா, அவரால அப்படி நிரூபிக்க முடியலன்னா அவர் குற்றவாளியாக கருதப்படுவார். ஒருவேளை உண்மையிலே அவர் நிரபராதியா இருந்து அந்த வழக்குல ஒரு நியாயமான சந்தேகம் இருந்தா கூட அவர் தண்டிக்கப்படலாம்.
அப்ப இதோட விளைவு என்னன்னா, அரசு தரப்பு ஒருத்தரோட குற்றச்செயலை, அதாவது ஆக்டஸ் ரியஸ மட்டும் நிரூபிச்சா போதும். அவரோட குற்றம் மனநிலைய, அதாவது மென்ஸ் ரியாவை நீதிமன்றமே தானா அனுமானம் பண்ணிக்கும்.
ஆமா, குற்றம் சாட்டப்பட்டவர் தான் தனக்கு அந்த கெட்ட நோக்கம் இல்லைன்னு போராடி நிரூபிக்கணும்.
இது கேட்கவே ஒரு அநீதியா தோணுதல்ல?
அநீதி மட்டும் இல்ல, இது குற்றவியல் சட்டத்தோட இதயத்தையே பிடுங்கி எறிகிற மாதிரி. நிரபராதி என்ற அனுமானம் இங்க குற்றவாளி என்ற அனுமானமா மாறிடுது.
இவ்ளோ பெரிய அடிப்படை உரிமையை மீறுற மாதிரி இருக்கிற இந்த விதிகளை அரசாங்கங்கள் ஏன் கொண்டு வரணும்? இதுக்கு பின்னாடி ஏதாவது வலுவான காரணம் இருக்கா? கட்டுரை அது பத்தி என்ன சொல்லுது?
ஆமா, இதுக்கு சில கொள்கை ரீதியான நியாயங்கள் சொல்லப்படுது. முதல் காரணம் பொது நலன்.
பொது நலனா?
ஆமா, சில குற்றங்கள் ஒரு தனிநபரை மட்டும் பாதிக்கிறதில்ல, ஒட்டுமொத்த சமூகத்தையுமே பாதிக்குது. உதாரணமா உணவுல கலப்படம் சேர்றது, ஊழல், அப்புறம் இந்த NDPS சட்டம் மாதிரி போதைப் பொருள் கடத்தல். இந்த மாதிரி குற்றங்களை எல்லாம் கட்டுப்படுத்த கடுமையான விதிகள் தேவைன்னு அரசு வாதிடுது.
அதாவது சமூகத்தை பாதுகாக்க தனிநபரோட உரிமையில கொஞ்சம் சமரசம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற வாதம். வேற என்ன காரணங்கள்?
ரெண்டாவது தடுப்பு நடவடிக்கை, அதாவது டிட்டரன்ஸ். சட்டங்கள் இவ்வளவு கடுமையா இருந்தா, தண்டனை நிச்சயம்னு தெரிஞ்சா மக்கள் அந்த குற்றங்களை செய்யவே பயப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
சரி.
மூணாவது காரணம் ரொம்ப தந்திரமானது, நடைமுறை சிக்கல். ஒருத்தரோட மனசுக்குள்ள என்ன இருக்கு, அவரோட நோக்கம் என்னன்னு அரசு தரப்பால எப்படி நிரூபிக்க முடியும்? அது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, அது உண்மைதான்.
குற்றம் சாட்டப்பட்டவருக்கு மட்டும்தான் அவரோட நோக்கம் பத்தி தனிப்பட்ட அறிவு, அதாவது பெக்யூலியர் நாலேஜ் இருக்கும். அதனால அவரே அதை நிரூபிக்கட்டும்னு சொல்றது ஒரு எளிமையான வழியா பார்க்கப்படுது.
அந்த தனிப்பட்ட அறிவுவாதம் மேலோட்டமா பார்க்க நியாயமா தெரியுது. எனக்கு உண்மை தெரியும்னா அதை நிரூபிக்கிறதுல என்ன கஷ்டம்னு தோணலாம். ஆனா நீங்க அனுப்புன கட்டுரையோட ஆசிரியர் இந்த எல்லா நியாயங்களையும் ஒண்ணு விடாம எதிர்க்கிறாரே. அவரோட முக்கிய வாதங்கள் என்ன?
ஆமா, ஆசிரியர் இந்த நியாயங்களை ரொம்ப ஆழமா விமர்சிக்கிறாரு. முதல்ல அந்த அதிகார சமநிலை விஷயத்துக்கு வர்றாரு. அரசுகிட்ட ஏற்கனவே அதிகாரம் குவிஞ்சு கிடக்குது. இந்த பாரத்தையும் தனிநபர் மேல சுமத்துறது அந்த சமநிலையற்ற தன்மையை இன்னும் மோசமா ஆக்குதுன்னு சொல்றாரு.
சரி.
ரெண்டாவதா அந்த தனிப்பட்ட அறிவுவாதம் ஒரு மாயைன்னு சொல்றாரு.
ஒரு நிமிஷம், அது எப்படி மாயா ஆகும்? எனக்கு உண்மை தெரிஞ்சா நான் அதை சொல்லிடலாமே. அதுல என்ன பெரிய சிக்கல்?
இதுதான் கட்டுரையாளர் சுட்டிக்காட்டுற முக்கியமான புள்ளி. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது வேற, அத சட்டப்படி நீதிமன்றத்துல சாட்சிகளோட நிரூபிக்கிறதுங்கிறது வேற.
ஆமா, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
பெரிய இடைவெளி இருக்கு. அரசுக்கு ஒரு விஷயத்தை நிரூபிக்க கஷ்டமா இருக்குங்கிறதுக்காக அந்த பாரத்தை ஒரு பலவீனமான தனிநபர் மேல திணிக்கிறது நியாயமே இல்ல. இது ஒரு தவறான அனுமானம்னு ஆசிரியர் சொல்றாரு.
இதுல இருக்கிற நிஜமான மனித விளைவு என்ன? கட்டுரை ஒரு ரொம்ப அதிர்ச்சியான உதாரணத்தை சுட்டி காட்டுது. அந்த மேக்சிங் வழக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுதான் இந்த விவாதத்தோட உச்சக்கட்டம். மேக்சிங் எதிர் பஞ்சாப் மாநிலம் வழக்குல ஒருத்தர் போதைப் பொருள் இருந்த ஒரு கோணி மூட்டை மேல உட்கார்ந்திருந்தாரு, அவ்வளவுதான்.
சும்மா உட்கார்ந்திருந்தாரா?
ஆமா, போலீஸ் அவரை பிடிச்சு அந்த மூட்டையில போதைப் பொருள் இருந்ததை நிரூபிச்சிட்டாங்க. அதாவது ஆக்டிஸ் ரியஸ் நிரூபிக்கப்பட்டது.
நிஜமாவா? வெறும் உட்கார்ந்திருந்த காரணத்துக்காகவா? அது நம்பவே முடியலையே. அப்புறம் என்னாச்சு? கோர்ட் என்ன சொன்னுச்சு?
இங்கேதான் Reverse Onus விளையாடுச்சு. சட்டம் சொன்னது, இப்போ நீங்க தான் நிரூபிக்கணும், அந்த மூட்டை உங்களுடையது இல்ல, அதுல என்ன இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு.
அவரால நிரூபிக்க முடிஞ்சதா?
முடியல. அவரால அத நீதிமன்றத்தை நம்புற மாதிரி நிரூபிக்க முடியல. விளைவு, அவர் உணர்வு பூர்வமாக, அதாவது கான்ஷியஸ் பொசேஷன்ல அந்த போதைப் பொருளை வச்சிருந்ததா நீதிமன்றம் அனுமானம் செஞ்சு அவருக்கு தண்டனை கொடுத்துருச்சு.
அட கொடுமையே.
அதாவது அவரோட மென்ஸ் ரியா, அவரோட குற்ற மனநிலை, அவரோட மௌனத்திலிருந்தும் நிரூபிக்க முடியாத தன்மையிலிருந்தும் உருவாக்கப்பட்டது.
அப்போ நிஜம் என்னங்கிறது முக்கியம் இல்ல, உங்களால அதை சரியா நிரூபிக்க முடியலையா, நீங்க குற்றவாளி. இது ஒரு பக்கம்னா அரசியலமைப்பு சட்ட ரீதியாவும் இதுல பிரச்சனைகள் இருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆமா, ரெண்டு முக்கியமான சட்டப்பிரிவுகளை மீற சொல்றாரு. ஒன்னு சரத்து 14, சமத்துவத்துக்கான உரிமை.
அது எப்படி?
பொது நலன் அப்படின்னு சொல்லி போதைப் பொருள் ஊழல் வழக்குக்கு மட்டும் இந்த கடுமையான விதியை பயன்படுத்திட்டு கொலை மாதிரி கொடூரமான குற்றங்களுக்கு ஏன் பயன்படுத்துறதில்லன்னு கேள்வி கேட்கிறாரு. இது ஒரு விதமான பாரபட்சம் இல்லையா?
ஆமா, யோசிக்க வேண்டிய கேள்வி. ரெண்டாவது என்ன?
சரத்து 21, வாழ்வு மற்றும் தனிநபர் சுதந்திரத்துக்கான உரிமை. இந்த சரத்து ஒரு நியாயமான விசாரணைக்கு, ஃபேர் ட்ரையலுக்கு உத்தரவாதம் கொடுக்குது.
சரி.
ஒருத்தல விசாரணை ஆரம்பிக்கும் போதே குற்றவாளி என்ற அனுமானத்தோட நடத்துறது எப்படி நியாயமான விசாரணையாகும்? அது மட்டும் இல்லாம தன்னை நிரபராதி என்று நிரூபிக்க ஒருத்தர் பேச வேண்டிய கட்டாயத்தை இது உருவாக்குது.
ஓ, அப்போ அமைதியா இருக்கிற உரிமை பாதிக்கப்படுது.
ஆமா, ஒரு குற்றவாளிக்கு இருக்கிற அமைதியாக இருப்பதற்கான உரிமைய, ரைட் டு ரிமைன் சைலண்ட், இத மொத்தமா பறிக்குது. இது ஒருத்தரை அவருக்கே எதிரா சாட்சி சொல்ல வைக்கிற மாதிரி.
இந்த பிரச்சனை இந்தியாவுல மட்டும்தான் இருக்கா, இல்ல இது ஒரு உலகளாவிய விவாதமா? மத்த நாடுகள் இதை எப்படி கையாளுது?
இது ஒரு சர்வதேச விவாதம். கட்டுரையில சொல்ற மாதிரி கனடா, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல இது மாதிரியான Reverse Onus விதிகளை அந்தந்த நாட்டு உச்சநீதிமன்றங்கள் அரசியல் அமைப்புக்கு விரோதமானதுன்னு சொல்லி ரத்து பண்ணிட்டாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, இது நிரபராதி என்ற அனுமானத்தை மீறுதுன்னு தெளிவா சொல்லிட்டாங்க.
ஆனா இங்கிலாந்துல, யூகேல நிலைமை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிற மாதிரி கட்டுரை சொல்லுதே.
ஆமா, அவங்க ஒரு நடுநிலையான வழிய கண்டுபிடிச்சிருக்காங்க. மனித உரிமைகள் சட்டம் வந்த பிறகு அவங்க நீதிமன்றங்கள் இந்த கடுமையான நிரூபண பொறுப்பை நம்ம முன்னாடி பேசின லேசான சான்று பொறுப்பா மாத்தி வியாக்கியானம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அதாவது சட்டத்தை முழுசா நீக்காம அதோட கடுமையை குறைச்சிட்டாங்க.
கரெக்ட். இத குறைத்து வாசிப்பது, அதாவது ரீடிங் டவுன் அப்படின்னு சொல்வாங்க.
அப்போ ஆசிரியர் வெறும் குறைகளை மட்டும் சுட்டி காட்டாம ஒரு தீர்வையும் முன்வைக்கிறாரு. இங்கிலாந்துல செய்யற மாதிரி ஒரு சமரச திட்டத்தை இங்கேயும் கொண்டு வரலான்னு சொல்றாரா?
மிகச் சரியாக. ஆசிரியரோட இறுதி பரிந்துரை அதுதான். இந்த விதிகளை முழுசா தூக்கி எறிய வேண்டாம். ஆனா ஒரு தனிநபர் மேல இருக்கிற இந்த கடுமையான நிரூபண பொறுப்ப லேசான சான்று பொறுப்பாக நீதிமன்றங்கள் மாற்றி பார்க்கணும்.
இதுல என்ன நன்மை?
இதுல என்னன்னா, குற்றம் சாட்டப்பட்டவர் வழக்குல ஒரு நியாயமான சந்தேகத்தை விதைத்தால் மட்டும் போதும். அதன் பிறகு அந்த சந்தேகத்தையும் மீறி குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய முழு பொறுப்பும் அரசு தரப்பை சேர்ந்ததுதான் அப்படின்னு இருக்கணும்.
இது ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான தீர்வா தெரியுது. இது சமூக பாதுகாப்புக்கும் தனிநபர் உரிமைக்கும் நடுவுல ஒரு நல்ல சமநிலையை உருவாக்கும்.
ஆமா, இதுதான் ஆசிரியரின் மையவாதம். அரசின் வேலைய இது கொஞ்சம் எளிதாக்கும். அதே சமயம் மேக்சிங் மாதிரி ஒரு நிரபராதி தன்னால நிரூபிக்க முடியலங்கிற ஒரே காரணத்துக்காக தண்டிக்கப்படுற அபாயத்தை கணிசமாக குறைக்கும்.
அப்போ இந்த முழு விவாதத்தையும் சுருக்கமா பார்த்தா, நீங்க அனுப்பின இந்த கட்டுரை ரெண்டு பெரிய சக்திகளுக்கு இடையிலான மோதலை பத்தி பேசுது.
ஆமா.
ஒரு பக்கம் சமூகத்தை பாதிக்கிற கொடிய குற்றங்களை எப்படியாவது தடுத்தே ஆகணுங்கிற அரசின் கடமை, இன்னொரு பக்கம் குற்றம் நிரூபிக்கப்படுற வரைக்கும் ஒரு தனிநபர் நிரபராதினே கருதப்படணுங்கிற அவரோட அடிப்படை உரிமை.
இந்த மோதல்ல ஆசிரியர் ரொம்ப தெளிவா தனிநபர் உரிமைகள் பக்கம்தான் நிக்கிறாரு.
அரசு நிர்வாகத்தோட வசதிக்காகவோ அவங்களோட வேலையை சுலபமாக்கவோ ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுற அபாயத்தை ஒரு ஜனநாயக சமூகம் ஒருபோதும் ஏத்துக்க முடியாதுங்கிறது தான் அவரோட ஆணித்தரமான வாதம்.
அந்த குறைத்து வாசிக்கும் தீர்வு ஒரு நல்ல சமரசமா தெரியுது.
ஆமா, அவர் முன்மொழிகிற அந்த தீர்வு இந்த சிக்கலான பிரச்சனைக்கு ஒரு சிந்திக்க வைக்கும் சமரச புள்ளி.
இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த கட்டுரை முழுக்க முழுக்க சட்டம் மற்றும் அரசியலமைப்பு பார்வைகளை மையமா வச்சு பேசுது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. சில குற்றங்களுக்கு மட்டும் குற்றவாளி என்ற அனுமானத்தை உருவாக்குற அந்த சட்டங்களால ஏற்படக்கூடிய சமூக விளைவுகள் என்னவா இருக்கும்?
நல்ல கேள்வி.
குடிமக்களுக்கும் அரசுக்கும் இடையான உறவை இது எப்படி பாதிக்கும்? நம்மள பாதுகாக்க வேண்டிய அரசாங்கமே நாம நிரூபிக்கிற வரைக்கும் நம்மள ஒரு சந்தேக கண்ணோட பார்க்க ஆரம்பிச்சா குடிமக்களுக்கும் அரசுக்கும் இடையான அந்த நம்பிக்கை என்னவாகும்? இதை நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.